அனைவருக்கும் வணக்கம். வசிய முறைகள், வசிய எந்திரங்கள், VASIYA MANDIRANGAL இதெல்லாம் நிறைய பேருக்கு உடனே வேலை செய்யணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். உடனே வேலை செய்யணும், எனக்கு உடனே அதற்கு உண்டான பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். நியாயமான ஆசை தான், இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் சில எந்திரங்கள் நல்ல பலன் தரும், சில எந்திரங்கள் நாம் செய்யும் சிறு தவறுகளால் அது பலனளிக்காமல் போயிடும். இப்போ நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. பெண்களும் பயன்படுத்தலாம், ஆண்களும் பயன்படுத்தலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. கணவன் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கை, அக்கா தம்பி, இப்படி யார் நம்ம விட்டு பிரிஞ்சு இருக்காங்களோ அவங்கள ரொம்ப எளிதாக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, நீங்கள் ஒரு சைடாக யாரையாவது விரும்புகிறீங்கன்னா கூட இது தன்னுடைய வேலையை, உங்களுடைய வேலையை முடித்து கொடுத்துரும். ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனாவால் ஒரு பாக்ஸ் போட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே 16 கட்டங்கள் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே மேலே ரைட்லேருந்து லெஃப்ட் இந்த பி மாதிரி இருக்குது பாருங்கள், ஆங்கில எழுத்து பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது தா அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். அந்த எழுத்தை ரைட்லேருந்து லெஃப்ட்டு அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே வாங்க, மேலேருந்து கீழே அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. மொத்தம் 16 கட்டங்கள் இருக்கும். ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் பேர்கள் போடணும். ஆண் பெண்ணுக்கு வசியம் பண்ணுறதுனா ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கீழே, பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைட் கீழே. ஆண் தன்னுடைய பேர் அம்மா பேர் போட்ட அப்புறம் ஹூப் அப்படின்னு போடணும். நடுவில் ஹூப், எந்திரத்துக்கு கீழே ஹூப் அப்படின்னு போட்டு அது பக்கத்தில் பெண் பேர் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஹூப் அப்படின்னு போட்டு ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும். எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம், எல்லா நாட்களிலும் பண்ணலாம். பண்ணி முடிச்சப்பறம் இம்மிடியேட்டாக எரிச்சிருங்க. வெளியே எரிக்கிறதா இருந்தால் சாம்பல் அங்கேயே தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறதாக இருந்தால் இந்த சாம்பல் எடுத்து வெளியே போட்டுருங்க. ஏதாவது பேப்பர் மாதிரி சுருட்டி அதுக்குள்ளே போட்டு கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. வெற்றி நிச்சயம்.